நம்ம வைரமுத்துவை எதிர்த்து எல்லா உண்மையும் போட்டு உடைச்ச நம்ம சின்மையை தமிழ் இண்டஸ்ட்ரியில பேன் பண்ணி பாடவே கூடாதுன்னு சொன்ன உண்மை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நிலையிலையும் பேனாவது ஒன்னாவது நீ பாடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்மைக்கு சான்ஸ் கொடுத்தா ஒரு டூ லெஜெண்ட்ஸ் பத்தி நம்ம வீடியோல பார்க்க போற பாத்திரலாமா? இந்த லிஸ்ட்ல டாப் டூல பார்க்க போறது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வந்த ஒரு பெரிய படமான லியோ படத்துக்கு நம்ம த்ரிஷாவோட வாய்ஸ்க்கு டப் பண்ண நம்ம சின்மையை அப்ரோச் பண்ணிருப்பாரு லோகேஷ் கனகராஜ்.
லோகேஷ் சார் வந்து கேட்டபோது, சார் தெரிஞ்சுதான் பண்றீங்களா அப்படின்னு, பாத்துக்கலாம் மேடம் அப்படி.
ஒன்ல பார்க்க போறது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட் டாப் ஒன்ல பார்க்க போறது எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு உண்மையும் தெரிஞ்சுக்கணும். லியோ படத்துக்கு அப்புறமும் யாருமே இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்காதப்போ நம்ம தில்லான லோகேஷ் கனகராஜ்க்கு அப்புறமா நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்திருந்தாரு. தக் லைஃப் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தீ வராததுனால சின்மையை பாட வச்சாரு நம்மளோட ஏஆர் ரஹ்மான். கடைசியா படத்திலேயே இவங்க பாடிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆடியன்ஸுமே இவங்களோட பாட்டை கேட்டு மயங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அலை கனவினில் காதல் கொண்டேன்.
तेरे बिना चांद का सोना खोटा रे।